சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. சாயப்பா நன்றி, சாயப்பா நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
Om Sai Ram. நான் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். நம்மெல்லாம் ஒரு சில நேரங்களில் நினைக்கிறது உண்டு, நமக்கு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல், அதை மீட் அவுட் பண்ண முடியாமல் நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சில பேர் நிறைய நேரங்களில் நினைக்கிறது உண்டு உண்டு. ஆனால் அதுலேருந்து தப்பித்தான் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய மன அழுத்தங்கள், ஏமாற்றங்கள், எதிர்பார்த்த உறவுகள் கூட அவங்களுடைய அந்த அன்பு இல்லாமல் போகிறது, அல்லது ஏமாத்திடுறது, அல்லது என்ன சொல்கிறது, ஒரு துரோகம், தவிர்க்க முடியாத எதிர்பார்க்க முடியாத ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அந்த துரோகத்தை நம்ம தாங்கிக்க முடியல அப்படிங்கிற பொழுது நமக்கு அப்படி யாரும் ஒரு எண்ணம் வருது. மறந்து செத்து போயிட்டா உயிர் வருமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்வார், அடிக்கடி சொல்வார் அப்பா, மறந்து செத்து போயிட்டா உயிர் வருமான்னு சொல்லிட்டு. உயிர் வந்து கிடைத்தற்கரிய மிகப்பெரிய மாபெரும் தவத்தினால கிடைச்ச பொருள் நம்ம உயிர். இதையும் இழந்துட்டோம்னா நம்ம பேயா தான் சுற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்வேன். மனிதன் தன்னுடைய வாழ்நாளை தானே முடிச்சுக்க கூடாது. கடவுள் அவனுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. நோயினால, வலியினால, வேதனையினால, கடன்னால, சொந்தங்களுடைய இந்த மாதிரி பந்தங்களுடைய இழப்புனால துன்பம் வருது, துயரம் வருது, காதல் தோல்வினால வருது, கஷ்டத்தினால வருது. இப்படிலாம் வர்றதுனால நிறைய பேர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. இதை கடைசி வரைக்கும் கேளுங்க. நான் பேசின பிறகு ஒரு அம்மாவோட நான் பேசியிருப்பேன். அது ரொம்ப நெகிழ் நெகிழ்வாக இருந்தது. நான் இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் அழுததில்லை. அழுததில்லைன்னா நான் சில நேரம் நினைப்பேன், சில இழப்புகளை, சில நட்டங்களை, சில பேருடைய குடும்பத்தில் சில பேர் இறந்து போனப்போ கூட நான் அழுததில்லை. முக்கியமானவங்க இறந்தப்போ கூட நான் அழுததில்லை. ஏனோ தெரியல, எனக்கு கல் நெஞ்சமோ அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அப்படி இல்லை, நான் கல் நெஞ்சக்காரன் இல்லை. உண்மையிலே இலகுன மனசு தான் எனக்கு. ஆனால் இந்த அந்த அம்மா பேசும்போது ஒரு அம்மா பேசினாங்க, பேரையும் ஊரையும் நான் சொல்லலை.
அவங்க பேசும்போது எனக்கு மனசு தாங்கலை. அப்போ தான் நினச்சேன், நம்ம கூட நமக்கு நமக்குள்ளர நிறைய கஷ்டங்களை தாங்க முடியலையோ அப்படின்னு நினச்சேன். இலகன மனசு எல்லாருக்கும் இருக்கும், கொலைக்காரனு கூட இருக்கும், திருடனு கூட இருக்கும். அதனால்தான் தாலியை விட்டு போடுறான் கோயிலில் திருட வந்தவன் அம்மனுடைய தாலியை. அந்த மாதிரி அவனுக்கே இருக்கும்போது நமக்கு இருக்காதா? அப்போ என்ன சொல்ல வரேன்னா, அந்த தாயோட பேசும்பொழுது எனக்கு தாங்க முடியாத ஒரு தொண்டையில் ஒரு கஷ்டம் அடைக்குது, தொண்டையை அடைக்குது. அந்த அளவுக்கு எனக்கு கஷ்டம். நீங்கள் பாருங்க, கேட்டு பாருங்க. அந்த அம்மா வந்து ஆரம்பத்தில் எனக்கு நன்றி சொல்ல தான் கூப்பிட்டுச்சு. ஏதோ நடந்தது, ஏதோ பிரார்த்தனை, நான் மறந்துட்டேன், அந்த அம்மா யாருன்னு மறந்துட்டேன். ஏதோ நன்றி சொல்ல தான் கூப்பிட்டுச்சு. அது சொல்லிகிட்டே இருந்தது. அப்புறம் பேசும்போது உண்மையில் நடந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லிச்சு. அது சொல்ல சொல்ல எனக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப நானே கண்ணில் தண்ணி வந்துச்சு. அம்மா என்னை பார்த்துட்டு, என்ன நீங்கள் அழுறீங்க, என்னாச்சு, ஏதாச்சு, யார் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்போ தான் நான் சொன்னேன். இது சொல்லும்போது அவங்களுக்கும் ரொம்ப மனசு கலக்கமாயிடுச்சு. ஸோ நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து கலக்கம் அடையணுன்றதுக்காக நான் சொல்லலை இதை, இந்த பதிவு தான் அதுக்காக நான் போடலை. இந்த மாதிரி பிள்ளைங்க எப்படி இருந்தாலும் கூட இந்த இந்த நிலைக்கு தள்ளப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், எந்த மாதிரி சூழ்நிலையிலையும் அப்பாவை நம்பிக்கையாக தொழுகை பண்ணா, பிரார்த்தனை பண்ணா உயிரை கூட அவர் கொடுப்பாரு, போன உயிரை அவர் காப்பாற்றுவார், போன உயிரை அவர் மீட்டெடுப்பார் அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்லத்துக்காக தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். அந்த பிள்ளை, அந்த அந்த பையன், அந்த அம்மாவோட மகன் வந்து தூக்கு போட்டுக்கிட்டு இறந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டாரு. அது நடந்து போச்சு, கிட்டத்தட்ட உயிர் போயிடுச்சு கிட்டத்தட்ட. அவர் மேலே சச்சரித்திரத்தையும் புத்தகங்களையும் அப்பாவுடைய புத்தகங்களையும் போட்டு எல்லாரும் வந்திருந்த எல்லாரும் கத்துன பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறத அடுத்தடுத்து பாருங்க. இந்த பதிவை பாருங்க, அந்த அம்மா பேசுகிறாங்க, அதை பாருங்க. அப்போ நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்பாவுடைய மகிமையை, சாயப்பாவுடைய சக்தியை அப்போ தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் நம்புவீங்க. சரியா? இது வந்து சச்சரித்திரம் படித்து அதில் பதிவு பண்ணதில்லை. அவர் அவர் இந்த பூத உடல்ல இருந்ததை விட சூக்ஷ்ம உடல்ல நிறைய சரித்திரம் படைக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னும் அவர் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்மையெல்லாம் உயிரோடு வைத்து கொண்டிருக்கிற, மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிற, நலமாக வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நல்ல ஒரு சத்குரு அவர் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். யாரால காப்பாற்ற முடியும்? யாரால காப்பாற்ற முடியும்? எல்லாரும் கைவிட்டாங்க, சொந்தங்கள் கைவிட்டாங்க, பந்தங்கள் கைவிட்டாங்க, டாக்டரே கைவிட்டாரு. என்ன பண்ண முடியும்? மெடிக்கல் மிராக்கிள் பாபா பண்ணாதான் உண்டு அப்படிங்கிற நேரத்துல வந்து காப்பாத்தினவர் ஆபத் சகாயன், ஆபத் பாந்தவன், அப்பா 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 மட்டும்தான். ஓம் சாய்ராம். கேளுங்க கேளுங்க, கேட்டு நீங்களும் அற்புதத்தை அனுபவிங்க. ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம் அப்பா. வணக்கம் சாய்ராம் அப்பா.
வணக்கம்.
இந்த மாசம் கடைசியில எவ்வளவு தகராறு அடிதடி ஆகும்னு பயந்து நின்னாங்கப்பா.
ம்
அப்புறம் ஒன் வீக் டைம் கொடுத்துருக்குறாங்கப்பா.
ம்
அதான் உங்ககிட்ட சொல்லணும். நன்றி அப்பா, நன்றி அப்பா. உங்ககிட்ட சொன்னாதான் எனக்கு உங்க கடன் பிரச்சனை, கடன்காரங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தோம்.
ம் ம்
தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நாங்க கொடுத்து ஆகணும், இல்லைன்னா ரவுடிஸ் எல்லாம் எட்டுன்னு வரோன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா ஒன் வீக் தள்ளி டைம்.
என்கிட்ட ப்ரே பண்ணிட்டே ஒரு வாட்டி.
ஆமாங்கப்பா, பே பண்ணுங்கப்பா.
ம்
மருமக பிரிஞ்சு இருக்குது, வரணும். இன்னைக்கு வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனைல எங்களை வைங்கப்பா.
ம்
சாயப்பா நமஸ்காரம் அப்பா.
சரி சரி சரி.
நீங்க வந்து எங்களுக்கு எல்லாமே நீங்க தான் எங்களுக்கு செய்யுங்கப்பா.
நமஸ்காரம்.
நான் எங்க வீட்டுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருக்காரு. இல்லைன்னா நான் வந்துட்டு இருப்பேன் இன்னைக்கு. எனக்கு சாமி வந்து வா வா சொல்றாரு, அப்பப்போ காட்சி கொடுக்குறாருப்பா.
ம்
ஆனா எனக்கு அவரை விட்டுட்டு வர முடியல, யாரும் இல்ல. மருமக வந்துட்டா நான் வந்துருவேன், அடிக்கடி நான் வந்துருவேன் எங்க அப்பா கிட்ட.
வாம்மா வாம்மா வாம்மா, நீ மெதுவா வா.
ஆமாப்பா, எங்களுக்கு
உங்ககிட்ட அவர் வருவார். அவர் எங்கிட்ட வரணும் இல்ல, உங்ககிட்ட அவர் இருக்கிறார், உங்ககிட்ட அவர் இருக்கிறாரு, உங்ககிட்ட வருவார்.
ஆ வந்து அப்பா எங்களுக்கு நிறைய அற்புதம் நடந்திருக்குதுங்கப்பா. நான் சாமிக்கு விரதம் எல்லாம் இருக்க மாட்டேன்.
ம்
எப்பனா பஜனைக்கு போவாங்கப்பா. நான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு அம்மா டீச்சர் இருக்காங்க, அவங்க வீட்டுல விபூதி பிரசாதெல்லாம் கொட்டிச்சு ஃபர்ஸ்ட்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் எங்க பையன் ஒரு வாட்டி தூக்கு போட்டுக்கினாங்கப்பா. தூக்கு போட்ட உடனே எங்களுக்கு ஒன் வீக்கா எங்க பின்னாடி ஏதோ சுத்துற மாதிரியே இருந்துச்சு.
ம் ம்
அப்புறம் பார்த்தா திடீர்னு எங்க பையன் தூக்கு போட்ட உடனே அந்த போனை விசிறி அடிச்சுட்டு அவன் உள்ள போய் போட்டான்.
ம்
ஒரு செகண்ட் சண்டை கிண்டை எதுவுமே இல்லைங்கப்பா.
ம்
அப்போ அந்த வாட்ஸ்அப்ல வந்து எங்க பாப்பா சென்னையில இருக்கிறா, அவளுக்கு தெரிஞ்சு டேடி பா தம்பி தூக்கு போறோன்னு ஏமா சொல்ற, ஒண்ணுமே பிரச்சனை இல்லையேம்மா சொன்னோடனே உடனே அந்த
அங்க சென்னையில இருக்கிற பொண்ணு சொல்றாள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி?
ஆமாங்கப்பா தம்பி தூக்கு போறான், ஐயோ என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் பக்கம் நான்
அதுக்கு எப்படி தெரியும்? எங்கேயோ இருந்து சொல்றது அது எப்படி தெரியும்?
அவன் போனை எடுத்து விசிறி இப்படி தூக்கி தூக்கி போட்டு போய் தூக்கு போடுறாங்கப்பா அவன்.
ஆ, அது சரிம்மா.
அப்ப அவனுக்கு அன்னைக்கு
இந்த தம்பி உங்க உங்களுக்கு தெரியல, அந்த பொண்ணு எங்கேயோ இருந்து சொல்லுதே.
ஆஹ் அது சொல்லுது வாட்ஸ்அப்ல எனக்கு வருது தம்பி தூக்கு போடுறான் அப்படின்னு சொல்லுதுங்கப்பா.
ஆ
அதுக்கப்புறம் நாங்க ஜன்னல் பக்கம் அவங்க மாமியாரு எங்க மருமக எங்க நானு எல்லாம் ஜன்னல் பக்கம் போய் பார்த்தா தூக்கு போடுறான். ஓடி போய் ஜன்னலை இடிச்சு கதவை இடிக்கிறேன். எங்க வீட்டுக்காரர் அப்பதான் ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம். அதை கூட அவரு பெஸ்ட் பண்ணல, ஓடி போய் கதவு இடிச்சு போட்டா லெட்டின் பாத்ரூம் எல்லாமே வந்துச்சுங்கப்பா. வந்துட்டு உடனே சாயப்பா அது தீர்த்தம் எப்பவுமே நான் எத்தாந்து வீட்டுல வைப்பேங்கப்பா. அதை கொடுத்து அவனுக்கு ப்ரெஸ் பண்ணி சாயப்பா சாயப்பா சாய் காயத்ரி சொல்லிக்கிட்டே இருந்து எல்லா போட்டோ மொத்தமும் பையன் மேல போட்டு உங்க ரத்தத்தை சிந்தி என் பிள்ளைக்கு உயிரை கொடுங்க சாயப்பா சாயப்பா எனக்கு உயிர் தான்ப்பா பெருசுன்னு.
ம். சாயப்பா சாயப்பா சாயப்பா.
அப்புறம் சாயப்பா அவன் ஆறு மணிக்கு உயிர் போயிடுச்சுங்க சாயப்பா.
ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம். ம்
அந்த உயிர் போன உயிரை வந்துட்டு அன்னைக்கு சரியான மழை, சண்டே, ஆம்புலன்ஸ் வரல, ஆட்டோவும் எதுவுமே இல்லை. அப்புறம் ஒரு ஆட்டோ வந்தது வந்து வழியிலேயே பிரேக்கு. அப்புறம் எல்லாருமே அந்த ஊர் மக்கள் மொத்த பேரும் எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. பெரிய வீடுங்கப்பா எங்களுது, சத்திர மாதிரி.
ம் சரி.
மொத்த பேர் வந்தாங்க. மொத்த பேரும் கூப்பிடுங்க சாயப்பா கூப்பிடுங்க சாயப்பா சாயப்பா, மொத்த பேரும் கூப்பிடுங்க, என் பிள்ளைக்கு உயிர் கொடுப்பாரு அவர் தான்.
ம்.
மொத்த பேரும் பாக்குறாங்க, நான் பைத்தியம் அப்படி எல்லாம் சொன்னாங்க சாயப்பா.
மிராக்கல் பாபா பாபா. ம்.
அதுக்கப்புறம் எங்க அப்பா வந்து எங்க மருமக ஒரு ஆட்டோ மேல கால் மேல எல்லாம் போட்டோ போட்டு எங்க மருமகளை விஷ்ணு சாய்பாபா போட்டோவை கீழே விடாத, அப்பா வந்து எங்க நந்துவை காப்பாத்துவாங்க அப்படின்னு எங்க நந்து வந்து மூணு வாட்டி தூக்கி தூக்கி போட்டு கீழே மேல உள்ள போய் விழுந்துட்டான்.
சாயப்பா சாயப்பா. ஓம் சாய்ராம். ம் ம்
உள்ள போய் விழுந்தோடனே ஆட்டோ ரிப்பேரு. உடனே மொத்த பேரும் வந்து ஆட்டோ தள்ளிக்கினே ரொம்ப தூரம் ஜிஹெச்சுங்கப்பா. ஜிஹெச் போன உடனே ஒரு மொத்தமா ஒண்ணுமே இல்லம்மா, காப்பாத்த முடியாது சொன்னாங்க சாயப்பா.
ம்
அந்த அற்புதம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு இன்னைக்கு சொல்றேன்.
ம்
அப்புறம் நான் சார் எங்க நீங்க அப்சர்வேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க சார், சாயப்பா இருக்கிறாரு எனக்கு உயிர் கொடுப்பாருன்ட்டு எல்லா டாக்டர்ஸும் ஏஞ்சி நின்னுட்டாங்க. நான் சாய் காயத்ரி கத்தி சொல்லிட்டே இருந்தேன்.
ம்.
சாய் காயத்ரி சொல்ல சொல்ல என்னமோ இந்த அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது சொல்லிட்டு சரி நீங்க அப்சர்வேஷன் வார்டுக்கு இட்டு போங்கன்னு சொல்லி படுக்க வைக்கும் போது எங்க பையன் இல்லைங்க சாயப்பா, எங்க பையன் உயிர் இல்லை.
சாயப்பா சாயப்பா
ஆனா அந்த வார்டுல வந்து பதினோரு பேரும் என்னமோ எல்லாமே தூக்கு போட்டவங்க.
சாயப்பா
ஆனா என் பையனுக்கு வந்துட்டு ஈவினிங் போன உயிர் நான் மடிப்பிச்ச கேட்டு நின்னவோ நின்னவோதான் மொத்த பேரும்.
சாயப்பா
போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்து யாரு மகன் சொல்லி கேட்டாங்க.
சாயப்பா.
என் புள்ளைங்க சார் என்னன்னு தெரியல சார், திடீர்னு இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னோடனே, எம்மா நல்லா ஆயிடுவாம்மா, நீ எனக்கு கால் பண்ணி எதனா ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னாங்க.
ஓம் சாய்ராம் ஓம் சாய்.
அப்புறம் என் பிள்ளைக்கு கரெக்டா மூணு ஐம்பத்தி ஆறுக்கு சாயம்மா வீட்டுல எங்க பையன் போன் பண்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு போன் கால் வருதுங்க சாயப்பா. அம்மா நான் நல்லா ஆயிட்டேன் அப்படின்னு எங்க நந்து பேசுற மாதிரி அவங்களுக்கு கால் வருதுங்க சாயப்பா.
ம்
எங்க வீட்டுல வந்து சாயப்பாவும் சாயம்மாவும் பஜனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்க வீட்டுக்காரர் வச்ச சிலையை எடுத்து அவர் கையில கொடுத்துட்டு போயிட்டேன் எங்க வீட்டுக்காரர்கிட்ட.
ம்
சாய்பாபா சிலையை கீழே விடாதீங்க மாமா, நீங்க வந்துட்டு இங்க வச்சுன்னு இருங்க, அவரால் எழுந்து நடக்க முடியாது.
ம்.
அவரும் கத்தி கத்தி வீட்டுல கும்பிட்டுட்டே இருக்கிறாங்க. அப்புறம் சாய்பாபா கிட்ட இங்க எங்க வீட்டுல நடக்கிறதெல்லாம் அங்க அம்மாக்கு தெரியுது, உமா வீட்டு ஏதோ அசம்மா வீட்டுல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் ஆட்டோ வச்சுன்னு வந்துடுறாங்கப்பா. நாங்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போன அப்புறம் எல்லாம் வீடெல்லாம் கிளீன் பண்ணி பஜனை பண்றாங்க அப்பா.
சாய்
அப்புறம் எங்க பையனுக்கு த்ரீ த்ரீ பிப்டி ஃபைவ் என்னமோ உயிர் வருது எங்க பையனுக்கு. தூக்கி தூக்கி ஒரு இருபது பேர் புடிச்சி கவுரு எல்லாம் கட்டி இருக்கிறாங்க வார்டுல.
ஓம் சாய். ம்.
ரெண்டு கை ரெண்டு கால் கட்டும் போது தூக்கி தூக்கி வந்து கத்திட்டே இருக்கிறேன், சாயப்பா உங்க ரத்தத்தை சிந்தி என் பிள்ளைக்கு உயிரை கொடுங்க சாயப்பா, நீங்க இல்லை நாங்க இல்லையப்பா, நீங்க தான்ப்பா எல்லாமே அப்படின்னு சொல்லி நான் கத்தி கத்தி உடனே சிஸ்டர் போய் இன்ஜெக்ஷன் பண்ண, சிஸ்டர் சாயப்பா பேர் சொல்லியே போடுங்க, எங்க சாயப்பா என் பிள்ளைக்கு உயிரை கொடுப்பாங்க. பைத்தி மாமா நீ, ஆமா நான் சாயப்பா தான் இருக்கிறாங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அப்புறம் என் பையனுக்கு உயிர் கொடுத்து காத்தால ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் என் பையன் நார்மலா எழுந்து உட்காந்து அப்புறம் உயிர் கொடுத்துட்டாருப்பா.
சாய்ராம்.
அவ்வளவு பெரிய அற்புதம் செஞ்சார் சாயப்பா எங்களுக்கு அந்த மாதிரி.
ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். சரி
அப்புறம் என் பொண்ணு உயிரை காப்பாத்தினார். கொரோனா வந்து ஒத்த பைசா இல்லைங்க சாயப்பா, பாப்பாக்கு சாப்பாட்டு கஷ்டம் சென்னையில.
சரி, எல்லாம் அவர் இருப்பாரு, கூட இருப்பார், அவரு கூட இருப்பார்.
அந்த மாதிரி இப்போ எனக்கு கடன் பிரச்சனை தீர்ந்து மருமக வீட்டுக்கு வரணும் சாயப்பா.
சரி,
எனக்கு பேர்ல வைங்க, நான் கண்டிப்பா வருவேன். இவருக்கு கொஞ்சம் சுமார் ஆனோடனே நான் வரேங்க சாயப்பா.
ஆ வாங்க, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க, அர்ஜென்ட்டே கிடையாது, மெதுவா வாங்க. உங்ககிட்ட இருப்பார் அவரு, அப்பா அப்பா உங்ககிட்ட இருப்பார், கவலைப்படாதீங்க.
சரி சரி ஆ சரிங்க சாயப்பா. எங்க அப்பா இல்லைன்னா நாங்க இல்ல சாயப்பா, எங்களுக்கு காப்பாத்துங்கப்பா. எனக்கு கூட்டு பிரார்த்தனையில பவர் அவ்வளவு அதிகம்னு எனக்கு தெரியும், ஆனா என்னால வர முடியலங்கப்பா.
சரி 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 சரி, கண்டிப்பா காப்பாத்துவார், கவலைப்படாதீங்க.
இன்னைக்கு இன்னைக்கு உமாதேவி குடும்பம் நந்தகுமார் சிந்துஜா கடன் பிரச்சனை தீரணும்னு கூட்டு பிரார்த்தனை வைங்கப்பா.
சரி சரி சரி, நான் வைக்கிறேன், நீ கவலைப்படாத, கவலைப்படாத.
சரி சரிங்கப்பா. நான் வந்த ஒரு நாளைக்கு அற்புதம்லாம் நான் வந்து சொல்லணும் சாயப்பாவோட இது மைக்ல.
வாமா வாமா வாமா.
சரிங்கப்பா.
ஓம் சாய்,
Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram.
ஓம் சாய்.
சாயப்பா நன்றி சாயப்பா, நன்றி நன்றி அம்மா.
சரி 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 சரி, ஓகே. ஓம் சாய்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.